அக்னி மூலை, அதாவது கிழக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் அந்த சந்திக்கக்கூடிய பகுதி தான் அக்னி மூலை. இப்போ அக்னி மூலையில் சில பேர் வந்து பாத்ரூம் வைக்கிறாங்க. ஏன்னா அக்னி பகுதி கிழக்கு சைடு கிழக்கு வாசப்படி வைக்கிறவங்க அந்த அக்னி பகுதியில் வந்து படிக்கட்டு வச்சு படிக்கட்டுக்கு அடியில் சில பேர் பாத்ரூம் வைக்கிறாங்க. அப்போ படிக்கட்டுக்கு அடியில் பாத்ரூம் வைப்பதும் தவறு. பாருங்கள், சாப்பாடு செய்யக்கூடிய இடம் என்பது உணவு, உணவு தயாரிக்கக்கூடிய இடம் தேவர்களுக்கு ஒப்பான பகுதியாகும். அப்போ அந்த பகுதியில் நீங்கள் உள்ளே கழிவறை வச்சாலும் சரி, வெளியே கழிவறை வச்சாலும் சரி, அந்த அக்னி பகுதியை தொடர மாதிரி யாரெல்லாம் கழிவறை வைக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் வந்து நோய் நொடிகள் அதிகரிக்கும். பெண்கள் வந்து தவறான வழியில் போகிறதுக்கு வாய் முழு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் வந்து காதல் வயப்படுறது, படிப்பு சரியில்லாமல் போகிறது, ஒழுக்கங்க நெறியில் வந்து தவறுதல் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் வந்து அக்னி பகுதி, பெண்கள் வந்து நடமாடக்கூடிய அதிகமான பகுதி அக்னி பகுதி. அந்த அக்னி பகுதியில் வந்து நம்ம வந்து தவறுதல் பண்ணும் பொழுது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த உபாதைகள், சில பேருக்கு வந்து கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கிறது. அதனால அந்த அக்னி பகுதி வந்து மகாலட்சுமி குடிக்கொள்ளக்கூடிய இடமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அசுபங்கள், கழிவுகள் வைக்கக்கூடாது. இது அனைவரும் பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது.